Thank you brother. கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒருவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த வேளையிலும் பிதாவாகிய தேவனுடைய உன்னதமான நாமம் நம்முடைய கர்த்தர் மூலமாக மகிமைப்படுவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரி, தேவ கிருபையினாலே நாம் பார்த்து வருகிறோம். நம்முடைய ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான ஒரு காரண பெயர் அல்லது சிறப்பு பெயர் அல்லது அடைமொழி மனுஷகுமாரன் என்கிறதான பெயர். தானே அதிகமாக பயன்படுத்திட்டதான அது ஒரு பெயர். அவர் மாம்சத்தில் இருக்கும் பொழுதும் மகிமையில் இருக்கும் பொழுதும் அவருக்கு அந்த பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இப்படிப்பட்டதான ஒரு பெயர் கொடுக்கப்பட வேண்டும்? இந்த அடைமொழியை உபயோகப்படுத்துவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கு. ஏன் இந்த பெயர் அவருக்கு? நாம் ஏற்கனவே பார்த்தோம், அநேக பெயர்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதே போல இந்த ஒரு பெயர் இவ்வளவு முக்கியமாக ஏன் பார்க்கப்படணும் அப்படின்னா, இந்த பெயர் எவ்வளவு ஒரு சிறப்புள்ள பெயராக, மிக முக்கியமுள்ள பெயராக ஏன் இருக்கிறது என்ற ஒரு பார்வை பார்த்தோம்னா, அவர் தான் செய்திட்டதான ஒரு மிகப்பெரிய வேலையின் நினைவாக அந்த பெயர் கொடுக்கப்படும். என்ன வேலை கொடுக்கப்படும்? இவ்வளவு ஒரு உயர்ந்த பெயரை மகிமையை கொண்டதான இவ்வளவு மிக மகிமையுள்ள பெயரை அவர் பெற்றிருக்காருன்னா அதற்கு காரணம் என்னன்னா, அதுல பார்க்கிறோம் எப்படியாக ஒரு மனுஷனாக இருந்த போது, இந்த பூமியில மனுஷனா இருந்த போது எப்பேற்பட்டதான ஒரு நிலையில அவர் இருந்தார். பிதாவுக்கு எவ்வளவு விசுவாசம் உள்ளவராயிருந்து, அவருக்கு எல்லா விதத்திலும் கீழ்ப்படிந்தவராயிருந்து, தேவனுடைய எல்லா திட்டத்திற்கும் ஒத்துழைப்பவராயிருந்து, அவருடைய கீழ்ப்படிதல், விசுவாசம், அந்த ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, அவர் சிலுவை மரணம் வரையாய் அவர் எவ்வளவாக உண்மை இருந்துட்டார். ஆக அப்படியாக அந்த மனுக்குலத்தின் நன்மைக்காக மனுஷனாக அவர் வந்த பொழுது அவர் அப்படிப்பட்டவராக இருந்து பார்க்கிறோம், மனுக்குலத்தின் மேல வைக்கப்பட்டதான அந்த மரணத்தை நீக்கும்படியாக அவர் அந்த மனுஷகுமாரனாக இருந்து நடப்பித்திட்டதான காரியங்கள், விசேஷமாக மனுக்குலத்தின் மேல் இருந்ததான மரணத்தை ஜெயிக்கக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு போன அந்த ஒரு காரியத்தின் நினைவாகவே இந்த ஒரு பெயர் கொடுக்கப்பட்டுச்சு. ஆகவே இந்த ஒரு மனுஷகுமார நிலையில இருந்து இவ்வளவான மிகப்பெரிய காரியங்களை செய்ததின் நினைவாக இந்த ஒரு பெயர் அவருக்கு சூட்டப்பட்டுச்சு. ஆக அந்த பெயர் தான் அல்லது அந்த மனுஷ நிலைதான் அவருடைய மற்ற எல்லா உயர்வுக்கும் காரணம். அதனாலதான் அந்த எல்லாவற்றுக்கும் சிலுவை மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். ஆகவே தேவன் எல்லா நாமத்திற்கும் மேலாக உயர்த்தினார். ஆக மனிதனாக வந்ததான அந்த நிலையில் காணப்பட்டதான அவருடைய தன்மைகள் மற்ற எல்லா புகழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கக்கூடியதான நிலையில இருந்ததுனால அந்த பெயர் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஆகவே நாம் தெரியும், இப்படியாக அநேக அடைமொழிகள் மனுஷன் மத்தியிலேயே நிறைய அடைமொழிகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை இந்தியாவுல நிறைய அடைமொழிகள் கொடுப்பது இயல்பான ஒரு பழக்கம். ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஞாபகம் இருக்கும். காந்தி, மோகன் தாஸ் கரம்சந்த் காந்தி என்ற மனிதனை பொதுவாக இந்தியாவுல மகாத்மா சொல்லுவாங்க. ஏன் இந்த மகாத்மா சொல்லணும், யார் சொன்னா? இதெல்லாம் நமக்கு வரலாறுகள், சின்ன வயசுல நான் படிச்ச விஷயம். அன்றைக்கு இந்த பெயரை தாகூர் ஏன் காந்திக்கு சூட்டினார்னா, அவருடைய கொள்கையானது அஹிம்சா கொள்கை. மற்ற யாரையும் தொந்தரவு பண்ணாம, யாரையும் ஹிம்சப்படுத்தாம இந்த சுதந்திரத்தை நம்ம வாங்கணும்னு சொன்ன பொழுது அந்த ஒரு பரந்த மனசு என்பது தாகூருடைய பார்வையில ஒரு மிகப்பெரிய the great soul தான் மகா ஆத்மா. ஆக அந்த ஒரு நிலையாக அவருக்கு பட்டுச்சு, ஒரு மகாத்மா தெரிவிக்கிறார். அதே காந்தி வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார்னு ஒரு பெயர் வைக்கிறார். அது நம்ம கூப்பிடுவோம் சர்தார் வல்லபாய் பட்டேல். ஏன் அப்படின்னா, அந்த தேசத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையில மிக பெரிதான ஒரு தலைவராக இருந்ததுனால அவருக்கு பெயர் சர்தார். சர்தார்னா தலைவர் அல்லது லீடர். ஸோ காந்தி பார்க்கிறாரு, இப்படிப்பட்டதான ஒரு தலைவராக பட்டேல் இருக்கிறதுனால அவருக்கு சர்தார்னு பேர். அதே போல திலக், பாலகங்காதர திலக் நமக்கு தெரியும். அவருக்கு ஒரு அடைமொழி என்னன்னா லோக மானியா. அப்போ லோக மானியன்னா தெரியும், எல்லா ஜனங்களாலும் மதிக்கப்படுகிறவர். லோகனா ஜனகம், உலகம், மானியன்னா மதிக்கப்படுது. ஆகவே இப்படி ஏதோ ஒரு விஷயத்தை வைத்து அந்த விஷயத்தின் பேர்ல ஒரு பெயர், ஒரு அடைமொழி வைப்பது என்பது பொதுவாக மனுஷன் மத்தியில இருக்கக்கூடிய விஷயம். ஆக இங்க அன்பு கர்த்தர் மனிதனாக இருந்த போது அவரிடத்திலே காணப்பட்டதான அந்த தன்மையானது மற்ற எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருந்து அவர் பிதாவிடத்திலே காட்டினதான அந்த மிக பெரிதான கீழ்ப்படுதல், அந்த விசுவாசம், மரிக்கிற வரைக்கும் பிதாவுக்கு. சோ இது எல்லாமே அந்த ஒரு நிலைப்பாடு மற்ற எல்லா உயர்வுக்கும் காரணமா இருந்ததுனால அந்த ஒரு பெயர். ஆக ஒரு நினைவு சின்னமாகவே அந்த பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே தெரியும், இந்த பூமியில ஒரே பேரான குமாரன் இந்த பூமியில வந்தப்போ அவர் எப்பேற்பட்டவராக இருந்தார். அவர் முதல்ல வந்ததே ஒரு பெரிய ஆச்சரியம், நமக்கு தெரியும். பிரதான தூதனாக இருந்தவர், ஒரே பேரனார், லோகோசா இருந்தவர், ஒரு சிறு மனிதனை போல தேவ தூரம் சற்று கீழாக்கப்பட்டு வந்த அந்த நிலையில அவர் வாழ்ந்துட்டார். எப்படி ஒரு முன்மாதிரியான ஒரு அடக்கம் காட்டிட்டார், ஒரு தாழ்மை காட்டிட்டார், கீழ்ப்படிதலை காட்டிட்டார். இதே ஒரு வாழ்க்கை.
தெய்வீக ஏற்பாட்டின்படி மனுஷனா வந்த இயேசுவிடத்திலே இப்படிப்பட்ட குணங்கள் கண்டப்போ வசனம் நமக்கு தெரியும். தெய்வீக சட்டம் என்னன்னா, தன்னைத்தான் உயர்த்துகிறவனும் தாழ்த்தப்படுவான், தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான். இது டிவைன் குவாலிட்டி. அது ஆண்டவருக்கும் எல்லாருக்கும் தெரியும், நமக்கு தெரியும். இந்த ஒரு பாடம் எல்லாருக்கும் படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அவர் இந்த பூமியில வந்தப்போ அவர் காட்டதான மாதிரி காட்டுச்சு. ஏற்கனவே ஒரு பார்த்திருக்கோம், உயர்த்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு நீ விழுந்தாயே, அதையும் பார்த்தார்கள் தூதர்கள். இங்க ஒரு மனுஷன் என்ற நிலையில வந்துட்டுதான அந்த மகா உன்னதமான நிலையில் இருந்தவர் இப்போ மனுஷனா வந்து அந்த நிலையிலும் எல்லா விதத்திலும் பிதாவுக்கு விசுவாசம், கீழ்ப்படிதல், தாழ்மை எல்லாம் காட்டி அவர் தன்னை தாழ்த்தினதை கண்டு அந்த தாழ்த்துதல் அவருக்கு எவ்வளவு பெரிய உயர்த்துதலை கொடுத்தது என்பதை பார்த்தாங்க. இதை பார்த்தது அவங்களுக்கு எல்லாரும் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஆகவே இப்படிப்பட்டதான நிலையில யாரெல்லாம் தேவனால் போதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, இன்றைக்கு நீங்களும் நானும் தேவ கிருபையினால நம்முடைய அருமை கர்த்தர், ஏன்னா அவரை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிறது நமக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா நம்முடைய மணவாளன், நம்முடைய நிச்சயிக்கப்பட்டிருக்கிற மணவாளன், அவர் தான் நம்முடைய தலை. ஆகவே அவருடைய நிலை, அவருக்கு எப்படி அந்த நிலை கிடைச்சிச்சு அப்படின்னா தெரியும். நாம் இன்றைக்கு சபையாக இருக்கக்கூடிய அந்த வாய்ப்புக்கு வந்திருக்கும் பொழுது சபையார் எப்படி வேதத்தால் பார்க்கப்படுவார் என்றால், இந்த யுகத்துல தேவனால் போதிக்கப்பட்டவர்கள். ஆக எதை மூலமாக போதிக்கிறார்னா, தன்னுடைய ஒரே குமாரன் அவருடைய வார்த்தை, அவருடைய வாழ்க்கை மூலமாக போதிக்கப்படுகிறார். அப்படி போதிக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் இது எப்பேற்பட்டதான ஒரு நிலையில, ஏன்னா அவங்களுக்கு மைண்ட்ல வரணும், எப்பெல்லாம் தேவனை போற்றி துதிக்கணும் அப்பெல்லாம் அந்த விருப்பம் யாருக்கெல்லாம் இருக்கு, அப்பெல்லாம் அந்த மனுஷகுமாரன் அது அந்த வார்த்தை வந்துட்டாவே நம்முடைய ஆண்டவர் நீசனாகி எனக்கு வேண்டி இப்பேற்பட்டதான உயர்ந்த மகிமையிலிருந்து கீழே வந்துட்டார். நம்முடைய ஆண்டவர் இப்பேற்பட்ட வல்லமையை கொண்டவராக வந்துட்டார். ஆனால் அந்த சராசரத்தை, இந்த எல்லா சிருஷ்டிகளையும் காண்கிற காணாத, பார்க்கிற பார்க்காத, ஜீவனுள்ள ஜீவன் இல்லாத எல்லா சிருஷ்டிகளையும் அவர் சிற்பியாக இருந்து செஞ்சவர் இந்த பூமியில வந்து நமக்காக ஒரு தச்சனை போல வாழ்ந்துட்டார். அப்படியாக சகல ஞானத்திற்கும் தன்னுள்ளே கொண்டிருக்கிறதான தேவனுடைய ஞானமாக பார்க்கப்பட்டவர் இந்த பூமியில வந்து இந்த மனிதன் பிதற்றுகிறான். ஆக அப்படிப்பட்டதான நிலையில மனுஷனாக வந்திருந்த பொழுது நானோ புழு, மனிதன் அல்ல, மனுஷன் நிந்திக்கப்பட்டு ஆக சக மனுஷர்களால் இவ்வளவு நிலைக்கு கொண்டு போனதெல்லாம் அந்த மனுஷ நிலையில் கர்த்தர் வந்த போது அதெல்லாம் நமக்காக என்று அந்த புரிந்து கொள் வருகிற பொழுது நமக்குள் எவ்வளவாக போதனைகள், படிப்பினைகள் நமக்கு தெரியும். அவரே நமக்கு போதகர், அவரே நமக்கு குரு, அவரே நமக்கு மாதிரினா எவர்? இந்த பூமியில புது சிருஷ்டியாக இருந்த அவர் மகிமையின் கார்த்த நமக்கு அவர் மாதிரி கிடையாது. லோகோஸ் நமக்கு மாதிரி கிடையாது. ஆக யாரெல்லாம் தேவனால் போதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த மனுஷகுமாரன்கிற அந்த வார்த்தை வந்துட்டால் அந்த மனுஷகுமாரன் என்கிறதான ஒரு அடைமொழியை பெற்றுக்கொள்வதற்கு அவர் எவ்வளவாய் எவ்வளவாய் செய்துட்டார், அந்த ஒரு புரிந்து கொள்வது. ஆக இந்த பாடத்துல நான் பார்க்கிறோம், இந்த அடைமொழியை பயன்படுத்துவதற்கு இந்த பூமியில மனிதனாக இருந்த போது அவர் காண்பித்திட்டதான அவருடைய மிகப்பெரிய தன்மைகள். ஒருவேளை எவ்வளவாக பிதாவுக்கு இசைவா இருந்துட்டார், எவ்வளவாக கீழ்ப்படிந்துட்டார், எந்த சூழ்நிலை வந்துட்டாலும் சொன்னார், பிதாவின் சித்தம் செய்வதே எனக்கு போஜனம். பேதுருவே, உன்னுடைய இந்த கத்தியை நீ உரையில போடு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்திலே நான் பானம் பண்ணாதிருப்பேன். பிதாவே இவர்கள் அறியாது செய்கிறார்கள், பிதாவே இவர்கள் எல்லா விதத்திலும் அந்த மனுஷ நிலையில் அவர் காட்டிட்டதான தன்மைகள் மற்ற எல்லா புகழ்ச்சிக்கும் அதுவே அடிப்படை காரணம். என்னை தாழ்த்தினார், உயர்த்தினார் என்ற பாடத்திற்கு அதுவே காரணம். இந்த ஒரு காரியங்களின் நினைவாகவே இன்றைக்கு இந்த மனுஷகுமார் என்கிறதான அது ஒரு நினைவு சின்னம். அந்த பெயர் பேர்பட்ட உயர்வுக்கு என்ன காரணம் என்றால், மனுஷனான இயேசு அவர் மனுஷகுமாரனாய் இருந்த போது அவரிடத்திலே காணப்பட்ட தன்மை. ஆக அந்த ஒரு புரிந்து கொள்ளுதல் யாரெல்லாம் தேவனால் போதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனை துதிக்கிறாங்களோ, ஏன்னா பிதாவை கனம் பண்ணுகிறவன் குமாரனையும் கனம் பண்ண வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு குமாரன். ஆக அதுக்கு தான் இதை சொல்லிட்டார். ஆக இதே ரீதியில தான் நமக்கு அநேக காரண பெயர்கள். அவரு நம்ம ஏற்கனவே படிச்சோம், அவர் தாவீதின் வித்து, ஏன்னா தாவீதின் சந்ததி, அபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் வித்து, ஏன்னா அவங்களும் இவருடைய மூதாதையர்கள். அதே சமயத்துல ஏவாள் இடத்துல பிறந்துட்டாரு. ஸோ ஏவாளின் ஆதாம் மூலமாக வந்ததுனால இப்ப ஏவாளின் வித்தாருதான் அப்படின்னு பார்க்கணும். ஆனாலும் இப்படி எல்லாம் இருந்துட்டாலும் கூட உண்மையிலேயே அவருடைய நிலைப்பாடு என்பது தெரியும். மாசற்றவர், பாவிகளுக்கு விலகினவர், இந்த நிலையில் இருந்துட்டார். ஆக ஒரு காலத்துல அந்த முதல்ல சர்பத்தின் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை என்று சொன்னாலும் கூட நாம் பார்க்கிறோம், அந்த ஏவாளிடத்துல ஆதாமை தவிர வேற எந்த வித்தும் சொல்ல இருக்கா? இந்த மனுக்குலத்திற்கு மனுஷன ஜாதியே ஒரே ரத்தத்தினால தோன்றிட்டு. ஆனா இது நமக்கு தெரியும். ஆக இந்த நிலையில கண்டிப்பா அன்பு கர்த்தர் தாவீதின் வழியில வந்ததுனால தாவீதின் வித்து சொல்றது எல்லாமே கரெக்ட். ஆக எந்த நிலையிலும் இப்போ ஏவாள் மூலமாக வந்ததுனால, ஒருவேளை ஆதாமின் வித்துன்னு சொல்றதுனால, இப்படி எப்படி சொல்லிட்டாலும் அந்த அடைமொழி அல்லது காரண பெயர் அந்த மனுஷகுமாரன் அப்படிங்கிறதுக்காக நாம பார்க்கிறோம். மனுஷகுமாரனா கண்டிப்பா மனுஷனா வந்ததும் அது ஒரு காரணம். மனுஷகுமாரனா மனுஷனா வந்த போது என்னென்னதான நன்மைத்தனங்கள் அவரிடத்துல காணப்பட்டுச்சு, அவருடைய உன்னதமான சுபாவங்கள் அவைகளும் அந்த பெயருக்கு காரணம். ஆக இப்படிப்பட்டதான ஒரு காரண பெயர் அவர் கொடுக்கப்பட்டது. இப்படி நினைக்கிறேன் நாம் தெரியும். இப்போ ஆதாம் மனுக்குலத்திற்கு தலைவனா வந்துட்டாரு, ஜீவனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அவர் கிடைச்சிச்சு. நமக்கு தெரியும், ஒவ்வொரு பிதாவுக்கும் பிதாவாகிய தேவன் கொடுத்திருக்கிற அதிகாரம், ஒரு தகப்பன் என்கிறதான அதிகாரம், ஜீவனை கொடுக்கக்கூடிய அதிகாரம். ஆக ஒரு அந்த நிலையில இப்போ ஆதாம் ஜீவனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துட்டாலும் கூட, அவருக்குள்ள ஜீவன் இருந்துட்டாலும் கூட, அவருடைய கீழ்ப்படிதல் அவரு நிரூபணம் செய்ய முடியாம போனதுனால, அதனால அவர் கீழ்ப்படியாம வெளிப்படுத்திட்டதுனால அடுத்து வரக்கூடிய சந்ததிக்கு நித்திய ஜீவனை கொடுக்க முடியாம தோத்துட்டார். நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஆண்டவர் தேவன் ஆதாமை சிருஷ்டித்த போது அவர் சொன்னார், என்ன சொன்னாரு? நான் நம்முடைய சாயல்ல நம்முடைய ரூபத்தில் உண்டாக்கிட்டோம். ஆனால் அதே சமயத்தில் ஆதியாகமம் பார்க்கிறோம், 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுது, ஆதாம் தனக்கு 130 பேர் ஆனது, அவனுக்கு சேத் என்று பெயரிட்டு. எப்படி பெயரிட்டாருன்னா, அதுக்கு முன்னால வசனம் சொல்லுது, தன்னுடைய சாயலின்படி தன்னுடைய ரூபத்தின்படி ஒரு குமாரனை பெற்று. ஆக ஜீவனற்ற நிலையில, ஜீவன் கொடுக்க முடியாத நிலையில, மரண சாபம் வாங்கும் நிலையில, தோற்று போன நிலையில இப்போ ஒரு சந்ததி. ஆக முழுமையாக, ஆக அப்படியாக அந்த ஒரு மனுக்குலம் ஆதாமின் காரணமாக இப்படிப்பட்ட நிலைமைக்கு போயிட்டாலும் கூட இப்போ வாக்குத்தத்தம் இருந்துச்சு ஆதாமின் சந்ததிக்கு. என்னன்னா, ஆதாமும் அவருடைய சந்ததியாரும் பின்வரக்கூடிய மேசியாவினால அவர் விடுவிக்கப்படுவார்கள், மீட்கப்படுவார்கள். அப்படியாக அவங்க கிட்ட என்னெல்லாம் இருந்து கீழ்ப்படியாமனால பெறக்கூடாமல் இழந்து போயிடுச்சோ அவை எல்லாம் மீண்டும் பெறுவதற்கான திவ்ய ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. ஆக ஆதாம் இயல்பிலே பூர்வீகத்திலே அவர் முதல் மனுஷனான நிலையில இருந்ததுனாலதான் அந்த ஒரு ஏற்பாடு அவங்களுக்குள்ள போச்சு. கன மகிமை நமக்கு தெரியும், அது முடிசூட்டப்பட்ட நிலை. ஆகவே பூமியினுடைய முழு ஆட்சி பொறுப்பும் ஆதாம் கிட்ட கொடுத்தார். நீங்கள் பருகி பூமியை நிரப்புங்கள், சகலவிதமான காட்டு மிருகங்களையும் பறவைகளையும் மச்சங்களையும் நீங்கள் ஆள கடவீர்கள். ஆளுகிறதான வேலை ஆதாமிடத்திலே கொடுக்கப்பட்டிருந்துச்சு.
ஆக இந்த கொடுக்கப்பட்டதான இந்த ஆளுகை, அது ஆதாம்கிட்ட இருந்த விஷயத்த நமக்கு தெரியும். சங்கீதங்களின் புஸ்தகம் மிக தெளிவா அதை பத்தி பேசு. என்னன்னா நமக்கு தெரியும், தேவனுடைய ஏற்பாட்டின்படியாக அவருக்கு கொடுக்கப்பட்டதான அந்த ஒரு திவ்ய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பிரகாரம் மனுஷன் எப்படி இருக்கிறாருன்னா, எவ்வளவு பெரிய உயரிய நிலையை வச்சுக்கணும். விஷயம் இயல்பாக தெரியும், மனுஷனை நீ நினைக்கிறதுக்கும் மனுஷகுமாரனை விசாரிக்கிறதுக்கும் அவன் மாத்திரம். அப்ப இது யாரு? அந்த பரிபூர்ண மனிதனை பற்றிதான ஒரு பார்வையாக இருந்து அவரை பற்றிதான ஒரு சிந்தனைக்குள் கொண்டு போகிற பொழுது இயல்பா பார்க்கிறோம். இயல்பா என்ன, இந்த மிகப்பெரிதான ஒரு அர்த்தத்துக்குள்ள நம்ம கடந்து போகும்போது சங்கீத புஸ்தகத்தை நம்ம தியானம் பண்ணா நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த அண்டசராசர சிருஷ்டிகள் இருக்கக்கூடிய ஜெய்ஜாண்டிக் சிருஷ்டிகள் இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல மனுஷனை மற்ற சிருஷ்டிகளோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்துட்டோம்னா அது எந்த அளவுக்கு குறைபட்ட நிலை. ஏன்னா மனுஷன் நமக்கு தெரியும், அவரு புல்லுக்கு, தூசிக்கு, மண்ணுக்கு, மரத்துக்கு, இப்படி அநேக விஷயத்துக்கு ஒப்புமைப்படுத்தி காட்டப்பட்ட அதே மனுஷனை வேதாகமம் சொல்லுகிறது, நீங்க தேவதூதன் சற்று சிறையில் ஆக்கினாலும் கூட மகிமையில கனத்தினால. ஆக மனுஷனை நீ நினைக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் என்றதான ஒரு பதவியை வச்சு கொண்டு பார்க்கிறோம். அநேக இடங்களை பார்க்கிறோம். யோபு சொல்லுவார், நீ மனுஷனை ஒரு பொருட்டா நினைக்கிறதுக்கும் அவன் மேல சிந்த வைக்கிறதுக்கும் அவன் எவ்வளவு பெரிய ஆள், ஒண்ணும் கிடையாது. அதே போல அநேக இடங்களை பார்க்கிறோம், மனுஷனை நீ நினைக்கிறதுக்கும் கவனிக்கிறதுக்கும் அவன் எம்மாத்திரம் அளவின்படி அண்ட சராசரத்தை உருவாக்கி நிர்வகித்து வரக்கூடிய பிதாவாகிய தேவனுடைய சகல விதமான ஜெய்ஜாண்டிக் கிரீச்சர்ஸோட சேர்ந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டா இந்த ஒரு மனுஷன் இயல்பிலே அவர் நினைப்பதற்கு பொருத்தமான அளவுல இல்லை. அதான் எம்மாத்திரம், எம்மாத்திரம்ங்கிறத வார்த்தை அநேக இடங்களை நம்ம பார்க்கிறோம். ஆகவே இந்த வசனங்கள் எல்லா இடத்துலையும் கோட் பண்ணுது. ஆகவே அப்படிப்பட்டதான் நிலையில இப்ப அந்த மனுஷனை நினைப்பதற்கு அவன் எம்மாத்திரமா இருந்துட்டான். இப்போ அவனுடைய நிலைமை என்னன்னா, மகிமையில கனத்துல அவனை முடிச்சு விட்டுட்டீங்க, உங்களுடைய கரத்தின் கிரியைகள் மேல அவனுக்கு அதிகாரம் கொடுத்துட்டீங்க, சகலத்தை அவனுக்கு பாதிச்சு. அப்ப இந்த பூமியில மனுஷனை உண்டாக்கின போது இந்த பூமிக்கான எல்லா விதமான அதிகாரங்களை, நன்மைத்தனங்களை அவனை தொடர்ந்து அவனிடத்திலிருந்து பெரும்படியாக ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. அதனாலதான் அந்த சங்கீதம் புஸ்தகத்துல பார்க்கிற விசேஷமான தெய்வீக சாராம்சம். ஏன்னா மனுஷனை ஏன் இப்படி இந்த ஒரு நிலையில கொண்டு வரணும்னா, இந்த கிரகத்துல, இந்த பூமி, இந்த பிளானட்ல மனிதன் மிக உயர்த்தப்பட்ட நிலையில அநேக ஜீவிகளுக்கு மேல, அதான் பாக்குறோம் நம்முடைய கரத்தின் கிரியைகளை, இந்த பூமியில இருக்கக்கூடிய சகலான காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், வானத்து பறவைகள், ஆகாயத்து பறவைகள் இருக்கக்கூடிய அந்த பறவை, கடல்ல இருக்கக்கூடிய மச்சங்கள் எல்லாவற்றுக்கும் மேல ஆளுகையை கொடுக்கிறாரு. அதான் நம்முடைய கருத்தின் மேல அந்த கிரியை கொடுத்து எல்லாத்துக்கும் மேல வச்சதுனால சகலத்தையும் நீ அதனுடைய பாதத்துக்கு கீழ்படுத்தியிருக்கிற. சோ இந்த நிலைமையில தான் தெய்வீக ஏற்பாடு மண்குலத்தின் மேல மனுஷன் மேல இருந்துச்சு. அப்போ இப்படிப்பட்டதான நம்ம தெரியும், இந்த மனுஷன் அது ஒரிஜினல் மனுஷன் யாரு? ஆதாம், மண்ணு. ஆகவே அப்படிப்பட்ட நிலையில கொடுத்திருக்கும் பொழுது எல்லா மிருகங்களையும் ஆளக்கூடிய அந்த வாய்ப்பை அவருக்கு மேல வச்சு, அதனாலதான் அவருடைய பாதைகளுக்கு என்னென்ன லிஸ்ட் போடுறாரு. ஆடு மாடு, காட்டு மிருகம், ஆகாயத்து பறவை, சமுத்திர மச்சம், கடல்ல சஞ்சரிக்கிற எல்லாற்றையும். ஆக இந்த நிலையில தான் உண்மையிலேயே ஒரு மனுஷன் இருந்துட்டான். ஒரு மனுஷனுடைய நிலைமை எப்படி சிருஷ்டிப்பின் பொழுது அந்த ஒரிஜினல் மேன் அதான் சொல்லணும். Originally the man was created as a king of the earth. அப்போ அந்த பூமியுடைய ராஜாவாகத்தான் சிருஷ்டிக்கப்பட்டார். ஆகவே அப்படிப்பட்ட நிலையில இப்ப தெரியும் அவருக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த கன மகிமை என்னன்னா ஒரு பரிபூர்ண மனிதம். இதுதான் அந்த பூமி, அந்த அவற்றிருந்ததான் அந்த நிலைப்பாடு. ஆக அந்த பரிபூர்ண மனுஷனுக்கு தேவன் கொடுத்துட்டாரு. அவர் அண்டசராசரத்தின் ராஜா. அண்டசராசரத்தின் ராஜா மனுஷனை பூமியின் ராஜாவாக வச்சார். ஆக இந்த நிலைப்பாடு தான் முதல்ல ஆதாமுக்குள்ளாக கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா தெரியும் இப்போ அதனுடைய நிலைப்பாடு இப்போ மாறுது. அவரை பொறுத்த மட்டும் அந்த particular man Adam was failed. அப்போ அந்த மனுஷன் தோத்து போனார். அவருடைய கிடைத்ததா அந்த வாய்ப்பை தான் பெற்றுக்கொண்டு தனக்கு கிடைத்ததா அந்த உண்மையான நிலை, எல்லா கிரியை மேல இருக்கக்கூடிய ஆளுகையை தான் வச்சிருக்கிறாரா? இல்ல, அதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த நிலையில மனுக்குலத்திற்கு ஏன்னா தெரியும் அடுத்த ஏற்பாடு எப்படின்னா, ஒருவேளை நம்ம அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்துல 31ஆம் வசனத்துல பவுல் சொல்லுவாரு, தான் நியமித்த மனுஷனை கொண்டு பூமியை நீதியாய் நியாயம் விசாரிப்பார். ஏன்னா ஏற வச்சுதான் இந்த ஏற்பாடு போகுது அப்படின்னு பார்த்துட்டா ஆளுகை செய்யற கூட யார் தான் பூமியில ஆளுகை செய்யணும்னா யார் தான் ஆளுகை செய்யணும்? மனுஷன் தான் ஆளுகை செய்யணும். ஒரு காலத்துல, ஒரு யுகத்துல, ஒரு வருஷ ஒரு உலகத்துல தூதர்கள் ஆண்டாங்க, ரைட், ஓகே. இன்னொரு யுகத்துல எதிராளி ஆண்டுட்டு இருக்கிறார், ஓகே. ஆனால் உண்மையிலேயே யார் ஆளணும்னா மனுஷங்க தான் பூமியில ஆளுகை செய்யணும். ஆக அந்த நிலைப்பாடு வரும் பொழுது, அதனாலதான் பின்னால கடைசியில அவன் தெரியும் அந்த மாபெரும் அறுவடை நடந்துரும், மிகப்பெரிய அறுவடை. 1000 ஆண்டினுடைய யுகத்தினுடைய கடைசி பகுதியில அந்த அறுவடை வந்து முடியும் பொழுது அங்க எப்படி இருக்குன்னா தெரியும், மனுஷகுமாரன் மகிமையுள்ள புரிந்ததா சகல குமாரன் அங்க வரும் பொழுது அங்க எல்லாரும் கூட்டு அவங்கள அந்த ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வைப்பார். அந்த இடத்துலயும் மனுஷகுமாரன் ஏன் பேர் வச்சிருக்குன்னா, மேல பார்த்த ஒரு மனுஷன், பரிபூர்ண மனுஷன், அவர் செய்ய தவறினதையெல்லாம் இந்த மனுஷன் செய்ய போகிறதுனால அவருக்கு அந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கு. ஆக இப்படியாக இந்த அடைமொழியை பயன்படுத்துகிறதான விஷயத்தை பொறுத்த தேவனால் போதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விசேஷமான சிந்தனை என்னன்னா, அவர் மனிதனாக இருந்த பொழுது அவரிடத்தில் காணப்பட்டதான அந்த தன்மைகள் அவருடைய மற்ற எல்லா மகிமைக்கும் அடிப்படையாக காரணமாக மாறினதுனால அந்த மனுஷகுமார் என்கிறதான அந்த அடைமொழி, அந்த பெயர் உபயோகப்படுத்தக்கூடிய நிலை இருக்கணும். அது ஒரு நினைவு சின்னம். ஏன்னா இந்த மனுஷனா வந்த போது எப்படி எல்லாம் அவர் இருந்துட்டார், பிதாவை பொறுத்த மட்டும், மனிதனை பொறுத்த மட்டும். ஆக அப்படிப்பட்டதான அந்த நிலையில அவர் இருந்ததுனால அந்த நிலையே மற்ற எல்லா விதமான உயர்வுக்கும் காரணமா இருந்ததுனால மனுஷ நிலை என்கிறது ஒரு மிகப்பெரிய நினைவு சின்னமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் பெற்றிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் அவர் சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அது மனுஷனாக இருந்த போது. ஆகவே இந்த மனுஷகுமாரன் என்கிறதான அந்த வார்த்தையானது, அந்த பதமானது மிக பொருத்தமான ஒரு பெயராக நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பட்டதான பகுதிகளை பொறுத்த மட்டும் இவ்வளவாய் நாம் புரிஞ்சிருக்கிறோம். ஒருவேளை கருத்தில் வேறுபட்டிருந்தாலும் மேலான கருத்தில் இருக்கிற பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதர தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி. Thank you.